Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பாதாம் பிசின் நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாதாம் பிசினில் அதிக சத்துக்களும் மருத்துவ குணமும் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த மருத்துவ குணங்களை தெரிஞ்சால் நீங்களே பயன்படுத்த ஆரம்பிச்சிடுவீங்க. நெஞ்செரிச்சல், செரிமான கோளாறுனால உண்டாகிற வயிற்று வலியை சரியாக்க இந்த பாதாம் பிசினை ஊற வச்சு சாப்பிட்டாலே குணமாயிடும். பாதாம் பிசினில் உள்ள தாதுக்கள் தோல் மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும், உடலில் தாது பற்றாக்குறையை போக்குறதுக்கும், தோல் வறட்சி வெடிப்புகள் எல்லாம் குணமாக்கும், இளமையாகவும் தோற்றமளிக்கவும் உதவும். உடல் உஷ்ணத்தினால நீர் பற்றாக்குறை ஏற்படும். சிலருக்கு வேறு சில உடல்நல பாதிப்பையும் ஏற்படுத்தும். குறிப்பாக சிறுநீர அடைப்பு, சிறுநீரக கல் போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் பாதாம் பிசினை சாப்பிட்டாலே உடல் உஷ்ணத்தை குறைச்சி மேற்கூறிய உஷ்ண நோய்கள் எல்லாத்தையும் தீர்த்துடும். நீண்ட நாள் நோயால் உடல் மெலிந்து உடல்ல சத்தே இல்லாமல் இருப்பாங்க. வாரத்திற்கு 3 நாட்கள் மட்டும் பாதாம் பிசினை ஊற வச்சு சாப்பிட்டா உடலுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் கிடைச்சிரும். நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். நினைவாற்றலை அதிகரிக்கும் சக்தியும் இந்த பாதாம் பிசினுக்கு இருக்கு. உடல் எடை குறைக்கவும் உதவும், உடல் எடையை அதிகரிக்கவும் உதவும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க கொழுப்பு நீக்கப்பட்ட பாலில் பாதாம் பிசினை கலந்து குடிச்சா உடல் எடை குறையும். கொழுப்பு நிறைந்த பாலில் கலந்து குடிச்சா உடல் எடை அதிகரிக்கும். பருவகால மாற்றத்தினால ஏற்படும் வயிற்றுப்போக்கு மற்றும் ஃபுட் பாய்சனால ஏற்படும் வயிற்றுப்போக்குக்கு பாதாம் பிசினை ஊற வச்சு சிறிது சாப்பிட்டாலே வயிற்றுப்போக்கு நிற்கும். ஆண்மை குறைபாடுகளையும் சரி செய்யும். மலட்டுத்தன்மை இருந்தாலும் சரி செய்யும். வட இந்தியாவில் குழந்தை பெற்ற பெண்களுக்கெல்லாம் பாதாம் பிசினை தான் லட்டு செஞ்சு அல்லது ஜூஸ் போன்றவற்றில் போட்டு தருவாங்க. அது அவங்களுக்கு உடல் வலுவையும் கருப்பையில் இருக்கும் நச்சுக்களையும் வெளியேற்றும். வெட்டு காயங்களுக்கும் மற்றும் தீப்புண்களுக்கும் பாதாம் பிசினை தடவினாலே அவ சீக்கிரத்துல குணமாயிடும். முகப்பொலிவு பெறவும் முகத்திற்கு பாதாம் பிசினை நேரடியாக தடவினாலும் நல்ல பயனை தரும். முகத்தை நல்ல பொலிவாகவும் வச்சிருக்கும். கூந்தல் பராமரிப்பிற்கும் பாதாம் பிசினை பயன்படுத்தலாம். அது கூந்தலோட ஆரோக்கியத்திற்கு பயன்படும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த பாதாம் பிசின் ரொம்பவே நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பாதாம் பிசினால நம்ம உடல் உஷ்ணத்தெல்லாம் குறைச்சி கோடையில் நம்மளை நாமளே பாதுகாத்துக்கலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த பாதாம் பிசினை சாப்பிடலாம். இது போல் பயனுள்ள வீடியோவை பார்க்க எங்கள் ஈஸி ஸ்டெப் அப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.